தமிழக அமைச்சரவையில் நாடார் சமுதாயத்திற்கு உரிய பிரதிநிதித்துவம் இல்லை என்பது வருத்தம் அளிப்பதாக நாடார் மகாஜன சங்க செயலாளர் கரிகோல்ராஜ் தெரிவித்துள்ளார். விருதுநகரில் வரும் பதினைந்தாம் தேதி நடைபெறும் கல்வி திருவிழா தொடர்பான விளக்க பொதுக்கூட்டம் நெல்லை மாவட்டம் திசையன்விளையில் நாடார் மகாஜன சங்கம் சார்பில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய கரிகோல்ராஜ், நாடார் சமுதாயத்திற்கு அரசியல் அதிகாரம் கிடைக்க பாடுபட வேண்டும் என்றார். விருதுநகரில் நடைபெறும் கல்வி திருவிழாவினால் அரசியல் மாற்றங்கள் ஏற்படும் என்றும் அவர் தெரிவித்தார். தமிழக அமைச்சரவையில் நாடார் சமுதாயத்திற்கு உரிய பிரதிநிதித்துவம் இல்லை என்று குறிப்பிட்ட அவர், ஜிஎஸ்டி வரி விதிப்பினால் சிறு வணிகம் பாதிக்கப்படக்கூடாது என்று கேட்டுக்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கரிகோல்ராஜ், தென் மாவட்டங்களில் மணல் ஆலைகள் மூடப்பட்டுள்ளதால் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வேலையை இழந்துள்ளதாகவும் அந்த தொழிற்சாலைகளை திறக்க அரசு விரைந்து ஆவணம் செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
தென் மாவட்டங்களில் பத்தமடை பாய் என்று சொல்லுகின்ற அளவுக்கு பாய் தொழிற்சாலை இருந்தது. அதற்கு பின்னால் பீடி தொழில்கள் உருவாகியது. இப்பொழுது பீடியும் குறைந்து விட்டது. அதற்கு பின்னால் இவை இங்கே வருகை தந்த மணல் கம்பெனிகள் இன்றைக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து கொண்டிருந்தார்கள். அந்த கம்பெனிகளும் இன்றைக்கு மூடப்பட்டு கிடப்பது உண்மையிலே வருந்தத்தக்க விஷயம். அரசாங்கம் உடனடியாக அதை தலையிட்டு இங்கே இருக்கின்ற தொழிலாளிகளுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்பது நாடார் மகாஜன சங்கம், தச்சர் மகாஜன சங்கங்களுடைய எங்கள் வேண்டுகோளாக வைக்கின்றோம்.